இது வந்து ஏத்தம்பழம். நம்ம ஊர்ல எப்பவுமே கிடைக்கக்கூடிய ஒன்னா ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு பழம்.
ம்.
ரெண்டாவது, இந்த பழம்லாம் 6 மாசம் ஆகி நம்ம சாப்பாடு கொடுப்போம்ல, அந்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஆவியில வச்சு வேக வச்சு கொஞ்சம் தேன் ஏதாவது சேர்த்து கொடுத்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி மொத்தமா உடம்புக்கே ரொம்ப நல்லது.
ம்.
ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா வணக்கம்னா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, அப்போ உள்ளதுதான், இப்போ உள்ளது இல்லை, அப்போ உள்ளது.
இப்போ 1900.
ஏன் ஆமா அப்படியே வச்சுக்கிடலாம். இன்னைக்கு வந்து இப்போ அரிசி உப்புமா செய்ய போறோம்.
உப்புமா,
உப்புமா அது ரவை நம்ம இப்ப இன்ஸ்டண்டா அது என்ன பாம்பே ரவை எல்லாம் செய்யறோம்ல.
அதாவது சம்பா ரவை, ஊசி கோதுமை ரவை.
அப்ப வந்து அவங்க வந்து அரிசி ரவையில அரிசியில செய்வாங்க. அந்த அரிசியுமே பச்சரிசியும் செய்யலாம், புழுங்கரிசிலையும் செய்யலாம். நம்ம தோசை போடக்கூடிய ரைஸு, பொங்கக்கூடிய ரைஸு, பச்சரிசி எல்லாத்துக்கும் தெரியும். இதுலயும் பிரியாணி அரிசி வராது. இந்த 3 அரிசிலையும் செய்யலாம். சரியா? அதுக்கு வந்து நான் என்னன்னா ஒரு கப்பு ஒரு உலக்கு அரிசி எடுத்தேன்.
ம்.
இதா இருக்கலாம். இதுக்கு ஒரு உலக்கு எடுத்திருக்கேன்.
ம்.
நான் வந்து 3 ஸ்பூன் அளவு தான் பருப்பு போட்டிருக்கேன். சாம்பார் பருப்பு, துவரம் பருப்பு.
ம். ம்.
இந்த ஸ்பூனுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். 4ம் போடலாம், 5, அது ஒவ்வொருத்தவங்களுக்கு இஷ்டத்தை பொறுத்து தான். நான் வந்து 3 3 தான் இன்னைக்கு நம்ம போட்டிருக்கோம். சரியா?
ம்.
இதுக்கு என்னெல்லாம் வேணும்னா தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்தம்பருப்பெல்லாம் வேணும். நான் உளுந்தம்பருப்பும் கடலை வடை பருப்புமே போட்டு எப்பவுமே மிக்ஸ் பண்ணி பொரிச்சு வச்சிருப்பேன்.
ம். சரி.
சரியா? அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் லைட்டா எரிப்பு வேணும்ல, அதனால மிளகு போட்டு தாளிக்கிறேன்.
ம்.
பச்சை மிளகு போடாம வத்தல் மிளகை போட்டு முழு மிளகை போட்டு தாளிக்கிறது.
ம்.
புள்ளி, கருவேப்பிலை.
இது வத்தல்.
இது வத்தல், இது உள்ளி, கருவேப்பிலை,
ம். ம். ம்.
தேங்காய். இது வந்து சுகர் சீனி போட்டும் சாப்பிடலாம், பழம் வச்சும் சாப்பிடலாம்.
ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, இது வந்து ஏத்தம்பழம். நம்ம ஊர்ல எப்பவுமே கிடைக்கக்கூடிய ஒன்னா ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு பழம்.
ம்.
இது வந்து ரொம்ப பழுக்கம் இல்லை, ரொம்ப காயாவும் இல்லை. நான் இது என்ன அவிச்சு நடுத்தரமா இருக்கு.
நடுத்தரமா இருக்கு.
ஏன்னா இந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். நடுத்தரம். இதை வந்து ஆவியில வச்சு வேக வச்சு இதை வந்து நம்ம இது கூட சைட் டிஷ்ஷா வச்சு நெய் சாப்பிட போறோம். ரெண்டாவது, இந்த பழம்லாம் 6 மாசம் ஆகி நம்ம சாப்பாடு கொடுப்போம்ல, அந்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஆவியில வச்சு வேக வச்சு கொஞ்சம் தேன் ஏதாவது சேர்த்து கொடுத்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி மொத்தமா உடம்புக்கே ரொம்ப நல்லது.
ம். கேரளால அது ரொம்ப அவிச்சு கொடுப்பாங்க ஏத்தங்க.
நம்ம ஊர்லயுமே ஏத்தங்க மாவு தான் கொடுப்போம் போட்டு, அது ஒரு வேலை.
அது ஏத்தங்க காய போட்டு பனங்கற்கண்டு போட்டு.
ஆனா அதுதான் கொடுப்போம். எல்லாம் போடணும். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதை வேக வச்சுருவோமா?
கொஞ்சமா தண்ணியை ஊற்றுவோம்.
வேக வைக்கிறது இப்போ
என்னப்பா?
கீட்டுனால தானே வேகும்.
ஆமா, அடுப்புல வச்சுதானே வேக வைக்க போறேன்.
இப்போ வெயில்ல வைக்கலாமா?
வெயில வச்சா இதுக்கு நீங்க கமெண்ட்ல பதில் சொல்லுங்கண்ணே.
ஆவியில அவியிறது.
ஆவியில வேக வைக்கிறது.
ம்.
சரி, இதை ரெண்டா நான் கட், என்னது கட்,
அது கட் பண்ண கேஸ் கிராச் ஆகும்.
எப்பா இதை ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன்னா நான் இப்போ சீக்கிரம் ரெடி ஆயிரும். நம்ம ரவை உப்புமா அரிசி உப்புமா ரெடி பண்ணதோட இனி வேகட்டும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும்.
ம்.
வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா அரிப்பில் இது பண்ணணும், கோர வைக்கணும், உணர வைக்கணும். அது எப்படிங்கிறத பாப்போம். கழுவிட்டு வந்துடட்டா? அரிசியை நல்லா கழுவி இந்த மாதிரி ஒரு அரிப்பில் போட்டு நம்ம அரிச்சிடணும். தண்ணியெல்லாம் போயிருமா போயிருக்கான்னு பார்த்துட்டு சரியா தண்ணியில் இந்த இனிமேல் என்னச்சுன்னா நல்லா வறுக்கணும். பாத்திரம் காயுது வரைக்கும் உடனே கழுவி உடனே ரெடி பண்ணிடலாம். வறுக்கணும். நம்ம நான்ஸ்டிக்ல வறுத்தா உங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி பாத்திரத்துல வறுத்தா மட்டும்தான்.
ஆமா. இது பாம்பே ரவை உப்புமா இருக்குல்ல, அது வீட்டுல முந்தி அம்மா செய்யும்போது இந்த பிடிக்கும் தெரியுமா கடைசியில, அதுதான் டேஸ்டா இருக்கும்.
ஆமா, அது ஒரு டேஸ்ட். எஸ்,
அதை வரட்டி எடுத்து தருவாங்க. கரிஞ்ச கரிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆமா,
ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது யாரெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சொல்லுங்க. முதல்ல லைட்டா பாத்திரம் பிடிக்க தான் செய்யாது, அரிசியெல்லாம் பிடிக்கும், ஈரமா இருக்கும்ல.
பாம்பே ரவை. ஆமா ஆமா ஆமா.
ஆனா கருக ஒண்ணும் செய்யாது. நம்ம அப்படி தண்ணி விட்டா போதும். என்ன சொன்னீங்க
பாம்பே ரவைன்னா பாம்பேல இருந்து வருமா?
நீங்க?
இல்ல இல்ல எனக்கு தெரியல.
எனக்குமே அது தெரியாது சேப்பா. நம்ம வெள்ளை ரவைன்னு சொல்லுவோம், சம்பா அந்த பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்க. எதனால அதுக்கு அந்த பேர் வந்துங்கிறது சத்தியமா எனக்கு தெரியல. கேட்கணும் யார்கிட்டயாவது. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து சிலவங்க சட்னி எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க.
சீனி நல்லா இருக்கும்.
சீனி தான் இந்த ரவை, எந்த ரவை, சம்பா ரவையா இருக்கட்டும் பாம்பே ரவையா இருக்கட்டும், எந்த உப்புமாவாக இருந்தாலும் சீனி வச்சு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட். பொங்கலா இருந்தா சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட ஒரு டேஸ்ட்.
கூட ஒரு கார வடையும் இருக்கும்.
ஆமா, காரவடை தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆன பிறகுதான் நம்ம என்ன செய்ய முடியும், நல்லா வறுக்கிறது முடியும். நல்லா செவக்க வறுத்துடணும். வறுத்துக்கிட்டு புட்டுக்கும் இல்லாமல் இடியாப்பத்துக்கும் இல்லாம நம்ம என்ன செய்யணும், பொடிக்கணும். இதாயிட்டு வறுத்துற வேண்டியதுதான்.
வறுக்கும்போது அரிசி தெரிக்கும்.
ஆமா,
பழம் வந்துருக்கும் போது.
இல்ல இல்ல, அது தண்ணி நம்ம கொதிக்க வைக்காம டக்குன்னு வச்சோம்ல, அதனாலதான் விசில் சவுண்ட் கேக்குது.
ஆமா.
கொஞ்சம் வேகட்டும். இந்த அரிசி உப்புமாவுக்கு அரிசி வறுத்து பொடிக்கிறதுலதான் விஷயமே இருக்கு, மற்றபடி ஈஸி தான். ஆனா நம்ம ரெடி பண்ணி வைக்கிறதுனால என்ன செய்யணும், இதே மாதிரி கழுவி வெயில்ல காய வச்சு பொடிச்சு வச்சுக்கிட்டோம்னா கூட நல்ல மிளகும் ஜீரகமும் போடணும்.
ஆமா. ம்.
வறுத்துட்டு பார்ப்போம். சூப்பரா வறுத்தாச்சு.
அந்த கொஞ்ச நேரம் ஆகும்.
ஆமா, எப்படி இது வறுக்கிறதுக்கு தான் டைம் எடுக்கும். நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து எப்படி தெரியுமா, வெறும் அரிசியை வறுத்து கூட பொடிச்சு சீனியும் தேங்காயும் போட்டு நம்ம கொடுக்கலாம். சின்ன பிள்ளையில நாங்க சாப்பிட்ருக்கோம். காலேஜ் போன டைம்லயுமே நான் வந்து சாப்பிட்ருக்கேன். கொண்டு வருவாங்க அந்த ஹாஸ்டல் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க கொண்டு வந்து நான் சாப்பிட்ருக்கேன்.
முறுக்கு அப்படி பண்ணுவாங்க.
ஆமா, எங்க ஊர்ல இந்த மத்த சுத்து முறுக்கு அதுவுமே நாங்க அப்படி பண்ணி சாப்பிடுவோம்.
ஆமா.
டேஸ்ட் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணுங்க.
நல்லா இருக்கும்.
இது நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம். பருப்பு சேர்க்காம வெறும் அரிசியை நல்லா கழுவணும். கழுவி டக்குன்னு இது போல சேர்த்தா நல்லா. நான் அது வறுக்கிறது தான். ஆனா வறுக்கிறது வந்து ஃபுல் ஃபிளேம்ல வச்சு வறுக்க கூடாது, மீடியத்துல தான் வச்சு வறுக்கணும். ஏன்னா டக்குன்னு புடிச்சிரும்.
ம்.
யாருனாலும் பொடிப்போம்.
ம்.
இந்த பழம் ரெடியா இருக்கும். அது இருக்கட்டும், ரெடியானது.
ம்.
இந்த பழம் வெந்து என்ன பாருங்க,
வந்துட்டு வந்துட்டு
இந்தா அந்த தோல் ரெண்டா அப்படி இப்படி வந்துட்டா இதுதான் சரி.
மனம் வந்துட்டுல. அது
ஆஃப் பண்ணிடுவோம். இது ஆற வச்சுருவோமாப்பா.
ஆமா.
இது நம்ம பொடிக்கணும். அதுக்குள்ளால நம்ம தாளிக்கக்கூடிய ஐட்டங்கள்லாம் எடுத்துருவோம்.
ம்.
மேக்சிமம் தேங்காய் எண்ணெயில பொடிச்சா நல்லா இருக்கும். இந்த ரவைக்கு ஒரு மணம், எண்ணெய்க்கு ஒரு மணம் எல்லாம் சேரும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெய் காயட்டு சரியா, காஞ்சி கடுகு லைட்டா பொரியும் போது இது வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கிறதுனால லாஸ்ட் ஆட் பண்ணா போதும்.
ம். ம்.
நான் கலர் பார்த்தாலே தெரியும்.
பருப்பு உளுந்து.
பருப்பும் உளுந்தும் நான் வந்து ஈக்குவலா போட்டு வறுத்து வச்சிருக்கேன். நம்ம வந்து தவணைப்பொடிக்கு ரெடி பண்ணதுல அந்த பருப்பு அப்படி இருக்கு. சரியா, இதை லாஸ்ட் போட்டா போதும். இதுல கூட இஞ்சி போடணும்.
ம்.
இந்த அரிசி உப்புமாவு கண்டிப்பா என்ன செய்யணும்,
இஞ்சி.
வத்தல்,
ம்.
புள்ளி. இது பல்லாரி தானா?
சரி. என்ன போடணும்?
சின்னொலி போடணும்னு இல்லை, ஏன்னா இது எப்படியுமே ஒரு இனிச்ச டேஸ்ட்ல தான் வரும். அதனாலதான் பல்லாரி. சின்னொலி போடும்போது கொஞ்சம் கூட இனிப்பு தெரியும்னு சொல்லி தான் வத்தல் போட்டு தாளிக்கிறது. இஞ்சி போட்டிருக்கேன். போட்டு இது நல்ல ப்ரௌன் கலர்ல வசங்கணுமான்னு கேட்டா கிடையாது. நம்ம பல்ல படும்போது அது ஒரு கிறிஸ்பினஸ் நமக்கு கிடைக்கும். அதுக்காக வேண்டிதான் நான் வந்து மீடியத்துல வச்சிருக்கேன். இந்த டைம் நம்ம பொடிச்சிருவோம், சரியா? இந்த உப்புமாக்கெல்லாம் நம்ம பொடிப்போம்ல, அரிசி வறுத்து உப்புமாக்கெல்லாம் என்னைக்குமே வந்து ரைட் சைடு டேர்ன் பண்ணக்கூடாது, லெஃப்ட் சைடு. இந்த தோரணுக்கெல்லாம் நுணுக்குவோம்.
ம்.
இந்த மெத்தட்ல தான் இது பண்ணணும். மணம் பாருங்க, கொஞ்சம் நறு நறுன்னு தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
ஓகே, இன்னும் ஒரு தடவை கூட பொடிக்கணும். அடியில
ஆ, ஆ.
இப்படி இருந்தா போதும். இந்த நறு நறுன்னு.
மணம்.
இனிமேல் பருப்பு உளுந்தும் போட்டு மெஷர்மெண்ட் வந்து 1 கப் அரிசிக்கு 3 கப்பும் தண்ணியும் வைக்கலாம்.
3 ஸ்பூன். ம்.
தண்ணியை சொல்லி 3 கப்பு தண்ணியும் வைக்கலாம், 2.5 கப்பு தண்ணியும் வைக்கலாம்.
ம்.
3 கப்பு அபோ மேல வச்சீங்கன்னா பொங்கல் போல எடுத்துடலாம்.
ம்.
உதிரி உதிரியா வேணா 2.5 கப்பு, நம்ம அந்த பேட்டர்ன்.
ம். உதிரி.
அதனால நமக்கு வந்து 2.5 கப்பு தண்ணி தான் நம்ம வைக்க போறோம். சரியா? இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல ஆனா போதும், இந்த வசங்கினா போதும்.
ம்.
தண்ணி வச்சோமா?
ம்.
இனிமேல் தான் உப்பு, தேங்காய்.
ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போடணும். உப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சி போடணும். ஏன்னா அரிசி உப்புமா வந்து இந்த அது என்ன சொல்லன்னா கொஞ்சம் இனிவாக இருக்கும். இதில் நம்ம இன்னும் ஒன்று சேர்க்க நம்ம மறந்துட்டோம். என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
நல்ல மிளகு ஜீரகம் கண்டிப்பா சேர்க்கணும்.
ஜீரகம்.
ஆனா நம்ம இதுல சேர்க்கல,
ம்.
வறுக்கும் போதே சேர்த்து போட்டு வறுத்துருக்கணும். நம்ம வறுக்கல, ஆனா நம்மள்ட்ட பொடி இருக்கிறதுனால நான் இதை ஆட் பண்ணி கண்டிப்பா நல்ல மிளகு ஜீரகம் அரிசி உப்புமாவுக்கு கம்பல்சரியா போடணும். தேங்காய் ஆமா
உப்புமே போடலாமா? இல்ல இப்போ நம்ம உப்புமாக்கு கடைசி வருமா போடலாமா?
கடைசிலையும் போடணும். முதல்ல போடும்போது தேங்காயில உள்ள ஸ்வீட்னஸ் கீழே இறங்கும்ல.
ஆ ஆ.
இப்போ நம்ம தேங்காய் வந்து நிறைய சேர்ப்போம்.
கண்டிப்பா.
ஆனா அதுக்கு இன்னும் வரல ஒன்றும் கமாண்டு. ஒரு கொதி வரட்டு, சரியா?
ம்.
நம்ம அந்த டைமு இது கூட நல்ல மிளகு பொடி, கொத்தமல்லி, இந்த ஜீரக பொடியும் சேர்த்துக்கலாம்.
நான் இது அப்படி போடுறத இப்படி போடலாமா?
போடலாம். வறுத்து பொடிக்கணும் ஸ்ரீபா, வறுத்து பொடிக்கணும்.
ஆ.
ஏன்னா அது பைனா நம்ம நல்ல லேசா தான் பொடிப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம சேர்க்க மறந்ததுனால நான் வந்து வறுத்து தான் இதை பொடிச்சு வச்சிருக்கேன் எல்லாமே. நல்ல மிளகு ஜீரகம் ஆட் பண்ணி ஒரு தடவை லைட்டா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவேன். இந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி எடுத்திருக்கேன், ஜீரகம் ரெண்டுமே ஈக்குவலா எடுத்துட்டா போதும்.
ம்.
மறந்தாதான் பிரச்சனை.
ம்.
மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் கொதிக்கட்டு, ஒரு கொதி வரட்டு.
ம்.
வந்துட்டு உப்பெல்லாம் பார்த்துட்டு தான் அடுத்தால டக்குன்னு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். நல்லா கொதி வந்துட்டலாம். இது என்னன்னா இப்படி போட்டுட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஆனா கட்டி பிடிக்காது. நம்ம வறுத்து தான் ரெடி பண்ணோம். இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், சிம்ல வச்சு விடுங்கண்ணா. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்படி சென்டர்ல ஸ்பூன் வச்சுட்டு நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணாலே என்ன செய்யறோம், கட்டி வரலையா?
ம்.
நல்ல ஒரு மணம் வரும்.
நல்ல மரம் வருது.
அரிசியிலே பொடிச்சு கேசரி கிண்டலாமோ?
நம்ம ட்ரை பண்ணுவோம்னா
ஆமா.
நல்ல சிம்ல வச்சுட்டு, எதுக்காக நான் 2.5 கப்பு தண்ணி வச்சோன்னா நம்ம நல்லா அரிசியை பொன்னிறமா வறுத்து பொடிச்சோம்.
ம்.
அதே அது ஆஃப், அதுலேயே ஒரு அரை பங்கு அது வெந்திருக்கும்.
ஆமா.
அதனால கூட அரை பங்கு. ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வச்சா குழஞ்சிரு, கடைசி பொங்கல்லாம் கொஞ்சம் கிளுகிளுன்னு இருக்கலாம், அந்த மெத்தட்ல வந்துடும். ஆனா நமக்கு உதிரியா தானே வேணும், அதுக்காக வேண்டிதான் தண்ணி நான் 2.5 கப்பு சேர்த்தேன். நீங்க 3 கப்பு 3 கப்பு மேலேயும் சேர்க்கலாம்.
மீண்டும் தேங்காவா?
தேங்காய் போட்டுருவோம். அதுக்குன்னு எடுத்து வச்சதை முடிச்சிருவோம். இதெல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஆமா.
இதுக்கு கூட கருப்பட்டி காப்பி வச்சு குடிக்கலாம். ஆனா 5 நிமிஷம் இப்படியே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிருவோம்னா
ம். ம்.
நம்ம எந்த கலர்ல அரிசியை வறுத்தோமோ அது போலே இருக்கும்.
கண்டிப்பா.
பார்த்தா இது அரிசி உப்புமான்னு சொல்ல மாட்டா. சம்பா ரவை இருக்குல்ல, சரியா?
ம்.
மூடி வச்சுப்போம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். 5 நிமிஷம் கழிச்சு மூடியை எடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும்னா ஓப்பனா இப்பவுமே கொஞ்சம் லைட்டா உதிரியா வந்துட்டு கொஞ்சம் கூட சூடு ஆறுச்சுன்னு வைங்களாம், பிறு பிறுன்னு சூப்பரா வந்துடும்.
ஆமா. நல்லா இருக்கும்.
பார்ப்போம். சரியா? இது இருக்கட்டு. பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன பாருங்க, இந்த இதுதான், இதெல்லாம் தான் நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. இது வந்து தான் ஒரிஜினல் தேன்.
ம்.
கலரே காமிச்சு கொடுக்கும்.
ம்.
சரியா? மற்ற தேன் ஊற்றுனா கலர் வித்தியாசமாக தெரியும், இந்த தேனுக்கு தெரியாது. எப்படி சூப்பராயிட்டா? இனி அடுத்தால நமக்கு இதை எடுத்தாதான் சரிபடும். பிறு பிறுன்னு வரும்னு சொன்னா பாருங்க எப்படி தண்ணி தான் இது. நம்ம வந்து கரெக்டாக அளவில் வச்சோன்னா எந்த மெத்தடில் எடுக்கணுமோ அந்த மெத்தடில் நம்ம என்ன செய்துக்கிடலாம்.
ம். செய்து கொள்ளலாம்.
எஸ், இது பின்ன இது சூடு ஆறுனால கரெக்டாக நமக்கு நினைச்ச மாதிரியே வந்துட்டு
வரணும்.
வந்தாதான் கரெக்டு. இப்படி இருக்கு, இவ்வளோதான்.
ம்.
சிம்பிள் இல்ல. அரிசியை வந்து வறுத்து பொடிச்சு வச்சிட்டோம்னு சொன்னா நமக்கு வந்து நாள்பட இது யூஸ் பண்ணலாம். நல்லா கழுவணும்.
பருப்பு.
அரிசி பருப்பு ஒரு கப்பு நான் அரிசி எடுத்ததுக்கு நான் 3 ஸ்பூன் துவரம் பருப்பு போட்டேன். நீங்க வந்து 4 ஸ்பூனும் போடலாம், 5 ஸ்பூனும் போடலாம். என்ன இது போட்டாலும் நமக்கு வந்து அது பெரிய ஸ்மெல், நல்ல ஃப்ளேவர் வராது. ஏன்னா அரிசிக்கு அப்படி ஒரு மனம் உண்டு இல்லை. அதனால பொன்னிறமா வறுக்கணும். வறுத்து இது வந்து இதே இது நீங்க ரெடி பண்ணி வைக்கணும்னா கழுவி வெயில நல்லா காய வச்சிருங்க. காய வச்சு அப்புறம் நல்ல மிளகு ஜீரகம் கண்டிப்பா போட்டு பொரிக்கணும், பொடிக்கணும்.
ம்.
நல்ல மிளகு ஜீரகம் வறுத்து தான் பொடிக்கணும். அரிசி கூட போட்டு நம்ம வறுத்தது இருந்தனால நான் ஆட் பண்ணிட்டு நீங்க அப்படி செய்யுங்க. செய்து வச்சீங்கன்னா எப்பனாலும் டக்குன்னு ரெடி பண்ணலாம். இதுல கொழுக்கட்டை விற்கலாம்.
ம்.
மெயினா சொல்லி உப்பு கொழுக்கட்டை விற்கக்கூடியவங்க இந்த அரிசி உப்புமால இந்த இதே பேட்டர்ன் தான், ஆனா தண்ணி கொஞ்சம் கூடுதல் வேணும். ரெடி பண்ணுங்க, அது அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
ஆரோக்கியம்.
ஆரோக்கியமும் ஒண்ணு, ரெண்டாவது மேல மேல திங்கணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு இது. அது நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நான் எந்த ஒரு ரெசிபியுமே ட்ரை பண்ணி பாருங்க. இனி வரக்கூடிய வீடியோஸ்ல எல்லாம் எப்படின்னா நம்மளுக்கு முடிஞ்ச அளவுல சப்ஸ்கிரைபர்ஸ் இடைப்பட்ட காலத்துல வந்தவங்க எல்லாம் நிறைய டிஷ் நம்மள்ட்ட செய்து போடுங்க போடுங்கிறாங்க. நம்ம அதை வந்து போட முடியலை, ஏன்னா நம்ம வேற மெத்தட்ல போயிட்டு இருக்கோம். அதனால இனி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் என்னெல்லாம் கேட்கறாங்களோ அந்த டிஷ்ஷை ஒன் பை ஒன்னா கண்டிப்பா வந்துட்டு இருக்கும். இந்த சமையல் பிடிச்சிருக்காங்கிற
சப்ஸ்கிரைபர் கடன் கேட்டா கொடுப்பேடா.
கடன் அதெல்லாம் அப்படியெல்லாம் என்கிட்ட யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்களே பாருங்களேன், எனக்கு கமெண்ட்ல எல்லாருமே எனக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு கூட பிறப்போல ஒரு ஆறுதல்ல இருந்த மாதிரி அவ்வளவுமே நீங்க என்னை வந்து மேல மேல தூக்கி விட்டுட்டே இருக்காங்க. நீங்க அதை டென்ஷன் ஆகாது. அதாவது கீழே அதெல்லாம் தள்ளன்னா தள்ளதுக்கு ஆள்கள் இருக்கு, அதை தூக்கி விடவும் ஆள்கள் இருக்கு.
கீழே விழுந்துட விடாது பிறகு.
ஆனா நான் என்ன நினைக்கிறேன், தள்ளதும் தூக்கிறதுக்கு இடையில நான் நிக்கணும்னு நினைக்கிறேன். என்னால முடிஞ்ச அளவு நம்ம எஃபர்ட் போடுவோம், போட்டு பார்ப்போம்.
ஓகே, சரி.
கண்டிப்பா செய்து பாருங்க. இந்த மாதிரி சமையல் வேணும்னா நம்ம Vadamathi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.